அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொளியில் பார்க்க போகிறது நாமக்கல் கவிஞரை குறித்து இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த காணொளி போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாகிறவங்களுக்கு வெற்றி பெறக்கு ஏதுவாக இருக்கும். குறிப்பாக TNPSC, TRB, college TRB இந்த போட்டித் தேர்வுகளுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. இவர் நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூரில் பிறந்தவர். இவருடைய காலம் பார்த்தாச்சுன்னா 1888 முதல் 1972. இவருடைய பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தா காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். இவரை ராஜாஜி சொல்லும்போது திலகர் விதைத்த வித்து பாரதி, காந்தி தூவின விதை நாமக்கல் கவிஞர் என்று சொல்கிறார். இவரை முதல் அரசவை கவிஞராக ராஜாஜி ஆக்குறார். இவர் பத்மபூஷன் விருது பெற்ற ஒரு புகழ்பெற்ற கவிஞர். நாமக்கல் கவிஞருடைய படைப்புகள்னு பார்த்தா அவளும் அவனும், அரவணை சுந்தரம் இது அவருடைய நாடக நூல், இசைத்தமிழ், என் கதை இது அவருடைய சுயசரிதை நூல், கம்பன் கவிதை இன்ப குவியல், கம்பனும் வால்மீகியும், கலை இன்பம், கவினன் குரல், கவிதாஞ்சலி, கற்பகவல்லி இது அவருடைய நாவல், காதல் திருமணம் இதுவும் நாவல், காணாமல் போன கல்யாண பெண் இதுவும் நாவல், காந்தி அஞ்சலி, காந்திய அரசியல், கீர்த்தனைகள், சங்கிலி குறவன் சிறுகதை நூல், சங்கொலி, தமிழன் இதயம், Tamil மொழியும் தமிழரசும், தமிழ்த்தேன், தாயார் கொடுத்த தனம், திருக்குறளும் பரிமேலழகரும், திருவள்ளுவர் திடுக்கிடுவார், திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு, தேசபக்தர் மூவர், தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, மரகதவல்லி நாவல், மலர்ந்த பூக்கள், மலைக்கள்ளன், மாமன் மகள் இது நாடக நூல், வள்ளுவரின் உள்ளம். இவ்வளவு நூல்கள் இவருடைய படைப்புகள். இவருடைய புகழ்பெற்ற வாசகங்கள்: கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, உத்தமனார் காந்தியை உவந்து பேச கம்பனோ காளிதாசனோ இல்லையே என்று சொல்கின்றார். மானென அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, மீன்வழி உடையாளென்றால் மீனிலே கருமை இல்லை. அவனும் அவள சொல்கிறது. அடுத்து தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு. இதே போல் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலை ஒத்துக்கொள். இப்படிப்பட்ட அருமையான நல்ல வாசகங்களை அவருடைய படைப்புகள் மூலமாக தந்திருக்காரு. ஓரளவிற்கு போட்டித் தேர்வுக்கு ஏற்றவாறு நாமக்கல் கவிஞர் குறித்து இந்த காணொளியில் நாம் பார்த்துருக்குறோம். இந்த காணொளி பார்த்த உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.